தனியாக நின்னதில்லை. ஜெயலலிதா மட்டும் ரெட்டலையில் ஒரு தடவை நின்னாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதாமே கூட்டணி தான். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜாதி பிரச்சனை இருக்குது, மத பிரச்சனை இருக்குது, தொகுதியில் வேட்பாளருடைய அந்த இது இருக்குது, காசு செலவு பண்ணுறது இருக்குது, இப்படி பல விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் மீறி விஜயால் ஜெயிக்க முடியுமா? இந்த முகம் மட்டும் போதுமா? இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விமர்சனம். இப்போ எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கலாம், அதுதான் உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்க முடியாது. இன்னொன்று, நான் யோசிக்கிறத விட நீங்கள் என்னை விட நிறைய யோசிப்பீங்க. ஏன்னா நீங்கள் பலவிதமான சிந்தனை உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களுடைய கருத்தையும் இதை சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் ஊரில் உங்கள் தொகுதியில் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது இருந்த எதிர்பார்ப்பு இன்னைக்கு வெகுவாக மாறி இருக்குது. அவர் என்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பித்தாரோ அன்னைக்கு முதல் பொதுக்கூட்டத்தில் நான் சொன்ன வார்த்தை எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்டத்தை இவர் முடிப்பார். ஏன்னா மற்றவங்க மாதிரி இவர் என்னன்னா எல்லாரும் சாப்பிட்டா பேசுவாங்கன்னு சொல்லும்போது எடுத்த உடனே அதிரடி. அப்போ விஜய் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய இயல்பெல்லாம் முதல்ல அவர் அமைதியாக வருவார் போவாருன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு திமுக தீய சக்தி இந்த குடும்பத்தை அடித்து விரட்டுவேன், ஒரு குடும்பம் சுரண்டுது அப்படின்னாரோ அது தமிழ்நாடு மக்களுக்கு பிடிச்ச வசனம். ஏன்னா எப்பயுமே சில சில வசனம்லாம் வந்து இப்போ சினிமானா தாலி சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டுங்கிற மாதிரி எப்பயுமே தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய ஐட்டம் ஒரு குடும்பம் சுரண்டுது. ஏற்கனவே ஜெயலலிதா அதை சொல்லி தான் ஜெயிச்சாங்க, எம்ஜிஆர் அதை சொல்லி தான் ஜெயிச்சாரு, விஜயும் அதை சொல்லி தான் ஜெயிக்க போறார். என்னங்க ஜெயிக்க போறாருன்னு சொல்றீங்களே, இடையூறு இருக்கானா? கண்டிப்பாக இடையூறு இருக்குது. எடுத்தவொடனே முதலமைச்சர் ஆயிட முடியுமா? எவ்வளோ கஷ்டம். இன்னொன்று, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், எடுத்தவொடனே எப்படிங்க முதலமைச்சர் ஆகலாம்? ரைட்டு, என்டிஆர் எப்படி ஆனார், எம்ஜிஆர் எப்படி ஆனார்? இல்லைங்க, எம்ஜிஆர்லாம் அரசியலே இருந்து வந்தார். சரி, என்டிஆர் எப்படி ஆனார்? நல்லா யோசனைப்பாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலமும் நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் நடக்கும். உண்டா இல்லையா? இதில் எப்படி இப்பவே ஜெயிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க? ஸ்டாலின் தனியாக ஜெயிக்க முடியுமா? இங்கே எடப்பாடி பழனிசாமி இப்போ என்டிஏ இருக்குது, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியுமா? திமுக கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு நாளும் புது புது விஷயம் வந்துகிட்டே இருக்குது சார். இதில் வந்து அவர் ஜெயிப்பார் இவர் ஜெயிப்பார் அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் என்ன நம்பிக்கை அந்த விஜய்க்கு இருக்குது. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் ரொம்ப நுட்பமாக அரசியல் பண்ணுமா? எப்படி? நேராக என்டிஏ கூட்டணியில் போய் சேரணும். ஏன் என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தா விஜய் தப்பிச்சுக்குவார். 41 பேர் வழக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, 214 தொகுதிக்கு ஆள் போடணும். முடியுமா? ஆள் இருக்காங்களா? வேட்பாளர் பேர் சொல்லுங்கள் சார். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் தொகுதியில் வேட்பாளர் யாருன்னே தெரியாமல் ஜெயிச்ச வரலாறு இருக்கா இல்லையா? நிறைய சொல்லலாம். ஆமாம், அதாவது ஒன்றும் இப்போ டக்குன்னு சொல்கிறேன், நாகூர் ஹனிஃபா எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடகர் திமுகவில், அவரை நிற்க வைக்கிறாரு கலைஞர். அவரை எதிர்த்து அந்த ஏரியா முஸ்லீம் ஏரியா, அந்த ஏரியாவில் முஸ்லீம் இல்லாத ஒருத்தரை போட்டு ஜெயிச்சவங்க தான் ஜெயலலிதாமா. உண்டா இல்லையா?
ஜெயலலிதா தோப்பாங்கன்னு யாராவது எதிர்பார்த்தோமா? பருவூரில் சுகவனத்திட்டு தோத்தாங்களா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதாவது கடைசி அந்த வாக்கு எண்ணும் வரை சொல்ல முடியாது யார் ஜெயிக்க போறான்னு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம வெகுவாக சும்மா சாதாரணமாக எல்லாத்தையும் கேட்க முடியுது. இல்லைங்க, எங்கள் வீட்டில் 10 ஓட்டு இருக்குதுங்க, 10 ஓட்டு விஜய்க்கு தான். இதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு போட்டாங்க, விஜய் தான். பெரும்பாலானவங்க கிட்ட அதாவது விஜய்க்கு என்ன கொள்கை இதெல்லாம் உங்களுக்கு விஜய் இது வரைக்கும் கொள்கையை சொன்னாரா? இன்னொன்று கொள்கையை பார்த்து மக்கள் ஏதாவது ஓட்டு போடுறாங்களா? இப்போ நிறைய பேர் சில பேர் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. விஜய்க்கு கொள்கையே இல்லைன்னா திமுகவுக்கு என்ன கொள்கை, அதிமுகவுக்கு என்ன கொள்கை, பிஜேபிக்காவது கொள்கை இருக்குது. இஸ்லாம் பாய்களையும் கிறிஸ்டினையும் ஊரை விட்டு வரணும்னு. மற்ற எந்த கட்சிக்கு என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்கள்? அவங்க கொள்கையில் அவங்க தீர்மானமாக இருக்காங்க. பிஜேபியில் சில விஷயம் பாராட்டும், அவங்க கொள்கையில் அவங்க தீர்மானமாக இருப்பாங்க. அப்போ விஜய் அப்படிங்கிற ஒருவர் வந்த உடனே பல பேருக்கு இன்னைக்கு பிரச்சனை கிளம்புது. ஆனால் விஜய் ஜெயிக்க மாட்டாருன்னு ஒரு பெரிய பிரச்சாரம். இந்த பிரச்சாரம் எப்படி கிளப்பப்படுது? சமூக ஊடகங்கள் வாயிலாக. அந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக இந்த பிரச்சனை கிளம்பும் போது திமுகவுக்கு ஐடிவிங்க இருக்குது, அதிமுகவுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி விஜய் எப்படி நிற்கிறார் சொல்லுங்க? விஜய் கட்சிக்காரங்களை தாண்டி இன்னைக்கு விஜய்க்காக பெரிய அளவுக்கான இளைஞர் பட்டாளம் இருக்குது, பெண்கள் பட்டாளம் இருக்குது. அவங்க அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் அவங்க ஏரியா. ஒரு காலத்தில் நாம் தமிழர் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் நாம் தமிழர்லாம் அடங்கிட்டாங்க. இவங்க தான். நீங்களே சொல்லுங்கள், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கமெண்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்காங்க இவங்கெல்லாம். என்னென்னா விஜய் பிஜேபி கூட்டணிக்கு போனாலும் ஓட்டு போடுவாங்க, விஜய் அப்படின்னா எதுக்கும் ஓட்டு போடுவாங்க. அதுதான் இவங்களுடைய எண்ணம். எப்படி எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் இருந்ததோ அதே ஒரு ஐடியா தான் இருக்குது. ஒன்றும் ஆனால் அண்ணாமலை இவ்வளோ தூரம் திமுக எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. நாளைக்கே அவர் திமுக இப்போ ஜாயின் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆதரவு கொடுக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஓட்டு அப்படியே அண்ணாமலை விழுவுன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலையை ஆதரிக்கிறவங்க பெரும்பாலும் திமுக இருக்கிறவங்க. அது வந்து அண்ணாமலைக்கு நிற்காது அந்த ஓட்டு. ஆனால் விஜய்கிட்ட அப்படி இல்லை. அவர் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, தளபதி நல்லா தான்ப்பா பண்ணுவார், அவ்வளோதான். இது விஜய்க்கு பலம் பலம் பலம். நம்ம தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அடுத்து என்ன சொன்னாங்க? சிபிஐ விசாரணை. சிபிஐ விசாரணை வச்சு விஜயை மடக்க போகிறாங்க. இது ரொம்ப நாளாக இதை சொல்லிட்டு இருக்காங்க. விஜயை சிபிஐ விசாரணை வச்சு அமித்ஷா மிரட்ட போகிறாரு. பார்த்தீங்களா? அவர் வந்து பாண்டிச்சேரிலையும் சமீபத்தில் நடந்த ஈரோட்லேயும் பிஜேபிங்கிற வார்த்தையே சொல்லலன்ட்டு என்ன சொல்லணும்? ஒரு ஏற்கனவே சொல்லிட்டாரு, பாசிச பாஜகன்ட்டார். இன்னும் நல்லா நுட்பமாக ஒன்று யோசிங்களேன். இப்போ விஜய் வந்து பிஜேபி அப்படிங்கிற பேரை சொல்லலை, கரெக்ட். பிஜேபியோட கூட்டணிக்கு போயிட்டாரா? கூட்டணிக்கு போகிறேன்னு நான் சொன்னாரா? சொல்லுங்க, கூட்டணிக்கு போகிறேன்னு சொன்னாரா? இவங்களே என்னன்னா பிஜேபி பார்த்து பயந்துட்டாரு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் ஏதாவது பண்ணார்னா சிபிஐயிடம் விஜய் மாட்டிக்குவார் அப்படிங்கிறாங்க. நம்ம இன்னும் நுட்பமாக சொல்கிறோம். ஒருவேளை சிபிஐ விஜய் தான் குற்றவாளின்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெகுஜன மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
அதனால் விஜய்க்கு கிராஃப் ஏறுமா இறங்குமா நீங்களே சொல்லுங்கள். ஒன்று வேணாம், ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் பிரச்சனை இருக்குது. இது வந்து விஜய்க்கு நல்லதா இல்லையா? நல்லதுதான். அதாவது ஜனநாயகனுக்கு இருக்கக்கூடிய ஹைப் இன்னும் அதிகமாகுது. ஐயோ படத்துக்கு தடை, அதை இதை பற்றியே பேச்சு. திமுக ஒன்றும் புரியல, என்னப்பா அது தமிழ்நாட்டில் ஜனநாயகனை பற்றியே பேச்சு. அப்போ ஜனநாயகன் ஒரு படத்துக்கு இவ்வளோ ஹைப்பு. இவங்க பராசக்திக்கு வேர்ல்ட் ஆஃப் பராசக்தின்னு வள்ளுவர் கோட்டத்தில், அதாவது பராசக்தி படம் ஒரு தெலுங்கு டைரக்டர் எடுக்கிறாங்க. அந்த அம்மா ஒரு ஜாதிய பேரோட பின்னால் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் வெல்லுங்கிறாங்க. ஆந்திராவில் போய் டப்பிங் பண்ணும்போது சுந்தர தெலுங்கு வெல்லுங்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய அங்கே நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை காட்டும் போது எல்லா லாங்குவேஜ்லையும் தமிழை தானே வாழ்கங்கணும். அது என்ன சுந்தர தமிழகம் வாழ்க? யாராவது கேட்பீங்களா? திமுக ஆதரவாளர் படம் எடுத்த உடனே அமைதியாக இருக்காங்க திராவிட இயக்க சிந்தனையாளர்கள். இல்லைன்னா அவங்களாம் போர்க்குடி தூக்கி இருக்க மாட்டாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய உதயநிதியோ புதுசாக வந்து உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் எதற்காக நடந்தது? எத்தனை பேர் இன்னுயிர் நீத்தார்கள்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்தார் கணேசன் எல்ஜி, எப்படி இறந்தார்? அவர் அந்த மொழி போரில் என்ன பங்கிட்டார்? அவரெல்லாம் நான் சந்தித்து பேசியிருக்கேன், அதனால சொல்கிறேன். இதே மாதிரி சின்ன குத்தூசி நக்கீரன் முதல்ல எழுதிட்டு இருப்பார் பழைய காலத்தில். அவரெல்லாம் பல வரலாறு சொல்லுவார். கா ராஜாராம் அவர் பழகும்போது அவர் பல விஷயங்களை எனக்கு சொல்லுவார். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா, இன்னைக்கு மொழிப்போர் அப்படின்னு இவங்க படம் எடுக்கிறாங்கன்னு இவர்களுக்கு அந்த படத்தை அதை பற்றி எந்த அளவுக்கு புரிதல் இருக்குது, படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, அதை வச்சு ஒரு பெரிய வியாபாரம். இன்னைக்கு பராசக்தி வந்தால் திமுக இந்த இதை பார்த்துட்டு எல்லாரும் திமுக ஓட்டு போட்டுருவாங்களாம் எப்படின்னு இவங்க ஒரு நப்பாசை. அப்போ விஜயை எந்த விதத்திலாவது கார்னர் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? பல விஷயங்களை சொல்லலாம். விஜய்க்கு வந்து பொறுப்பு இல்லை, பயந்தாங்கோலி, என்னென்னமோ சொல்கிறது. இதெல்லாம் ஒரு கட்சியாங்க. கட்சியை காண அடிச்சுட்டு ஓடி போயிடுவாருங்க. இன்னொன்றுங்க, எல்லாரும் எழக்கூடிய கேள்வி, விஜய் வந்து என்னைக்கு வந்து பொது பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு? சரி, என்ன பொது பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும்? நீட் எதிர்ப்பு. நீட் எதிர்ப்பு நீங்கள் வந்து போன தடவை குரல் கொடுத்தீங்க, திமுக குரல் கொடுத்தீங்க, வந்தவொடனே செஞ்சீங்களா? அதாவது என்னன்னா, இவங்க குரல் கொடுப்பாங்களாம், ஆனால் இவங்க வந்தோன்னு செய்ய மாட்டாங்களாம். இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக போனதுக்கு டாஸ்மார்க்னு கனிமொழி அவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்து டாஸ்மார்க் எண்ணிக்கையை தான் அதிகப்படுத்துகிறாங்க. என்னமே புரியல. நீங்கள் தானே சார் சொன்னீங்க மேகதாது பிரச்சனைக்கு ஒரு முடிவுரை கட்டுவேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. ஆட்சிக்கு வந்த போனால் மேகதாது பிரச்சனையை பற்றியே பேச மாட்டீங்க. தமிழ்நாடு வந்து நிதி இல்லாமல் தடுமாறுது நீங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு நீங்களும் அதே பண்ணுறீங்க. அப்போ அதிமுக என்ன பண்ணுச்சோ அதே தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒரே கட்சி தானே. அதாவது அப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை இல்லை. திமுக வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இருக்க யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. புதுசாக ஒரு சிலர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் சேர்த்து அவர் அடிக்க ஆரம்பிக்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம கேட்கறது சிம்பிளான கேள்வி. யாராவது ஒருத்தர் வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் வந்த உடனே அவரை பற்றி எவ்வளோ விமர்சனங்கள் வைக்கிறோம். அவர் ஏன் வந்தார் தெரியுமா? எதுக்கு வந்தார் தெரியுமா? அங்கே 300 கோடி தான் கிடைக்கும், இங்கே அப்படி இல்லை, ஒரே டெண்டரில் 3000 கோடி கிடைக்கும். பேச்சல் இப்படி தானே. கூட இருக்கவங்களாம் யாருமே சரியில்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைங்க. விஜய்க்கு என்ன நடக்குதுன்னே தெரியலிங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கட்டும். அவர் பதவி ஆட்சியிலேயே பவர்லேயே இருக்காரா? ஸ்டாலினை பற்றி நீங்கள் பேசுங்க, அவர் முதலமைச்சராக இருக்கார்.
விஜய் அவர்கள் எந்த பொறுப்பும் இல்லை, எல்லாத்துக்கும் அவரை தீர்வு சொல்ல சொல்கிறீங்க. அப்போ என்னன்னா அவரை பார்த்து இவங்க அஞ்சுறாங்க. ஒன்றே ஒன்று தாங்க அவருக்கு, இவங்களுக்கு வந்து மற்றவெல்லாம் எந்த பிரச்சனை, அவருடைய முகம் உறுத்துது. இந்த முகம் வெகுஜன மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதை என்ன பண்ணலாம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லா ஏரியாவிலையும் அவருக்கு ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. இது எப்பயுமே உங்கள்கிட்ட லட்சம் கோடி பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. எதிரில் ஒருத்தர் உங்களுக்கு ஆப்போனண்ட்டாக வந்து உங்கள் ஆட்சியை முடிவு கட்டணுங்கிறார். நேரடியாக ஒரு குடும்பம் சுரண்டுதுங்கிறார். உங்களை விரட்டாமல் நான் ஓய மாட்டேங்கிறார். தேர்தல் அரசியலில் தேர்தல் முடிஞ்சோன்னு பாருங்க, நீங்கள் அறிவாலயத்தில் ஓடி ஒளிஞ்சுக்குவீங்க அப்படின்னு ஜெயலலிதா அம்மா மாதிரி பேசுகிறார். இதை அவங்க எதிர்பார்க்கல. யாரா இவர் திடீர்னு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு? அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு வலிமை இல்லாமல் இருந்தாலும் அதிமுக தான் எங்களுக்கு எதிர்கட்சி. யாரு? உதயநிதி ஸ்டாலின். ஓ, வலிமை இல்லாமல் இருந்தால் கூட அதிமுக தான் எதிர்கட்சி, டிவிக்கு எதிர்கட்சின்னு சொல்ல மாட்டீங்க. வேணாங்கிறோம், மக்கள் சொல்கிறாங்க. அதாவது மக்கள் சொல்லுவாங்க, முதல்ல நீங்கள் டிவிக்கே டிஎம்கே போட்டியா இல்லை மூணாவது இடத்துக்கு போறீங்களா டிஎம்கேங்கிறது காலம் தான் பதில் சொல்லணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பல லட்சம் கோடி உங்களை காப்பாற்றுனீங்க, கோடி காப்பாற்றவே காப்பாற்றுது இந்த தடவை. ஏன்னா அந்த கோடியை எடுக்கிற இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு தான் பிஜேபி நினைக்குது. விஜய்க்கு ரூட்டை கிளியராக இருக்குது, எழுதி வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற வேலையில் விஜய்க்கு இப்போ எந்த ஊர்லேயும் வந்து திமுக அதிமுக மாதிரி செலவு பண்ணுறதுக்கு விஜய் கட்சியில் ஆள் இல்லை, உண்மையே இல்லை. உண்மையை உண்மையாக தான் பேசணும். ஆள் இருக்காங்களா? இப்போ உங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்ப்போம், அவர் சேர்மனாக இருக்காருங்க, சொத்து ஏகப்பட்டது இருக்குது. அவர் எம்எல்ஏவாக இருந்தாருங்க, ஏகப்பட்ட சொத்து இருக்குது. இவர் முன்னாள் எம்எல்ஏங்க, ஏகப்பட்ட சொத்து இருக்குது. விஜய் கட்சிங்க ஆங்க, அவர் அவரெல்லாம் சொத்து இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் வச்சிருக்காருங்க, அவ்வளோதாங்க. ஓ அப்படியாங்க. அப்போ இவங்கெல்லாம் நிற்கும் போது இயற்கையிலே வெளியில் என்ன பரப்பப்படுதுன்னா, பாருங்க, திமுகவில் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தவர், ஏற்கனவே எம்எல்ஏ இருந்து கொள்ளடிச்சவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களாம். புதுசாக ஒருத்தரை விஜய் போட்டால், புது பையன், இவருக்கெல்லாம் சம்பாதிக்க தெரியாது, ஊழல் பண்ண தெரியாது, இவருக்கு எங்கே ஓட்டு போடணும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. எப்படி அணுகுமுறை இது? இந்த அணுகுமுறை வந்து கண்டிப்பாக மாறும்னு நான் நினைக்கிறேன் சார். இன்னொன்று, மாற்றம் ஒன்றே மாறாது. கண்டிப்பாக இதுதான் நடக்கும்னு உலகத்தில் ஏதாவது சொல்ல முடியும்? இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க கண்டிப்பாக விஜய் தான் ஜெயிப்பார், கண்டிப்பாக ஸ்டாலின் தான் சொல்லலாம் ஓரளவுக்கு. கண்டிப்பாக அப்படிங்கிற வார்த்தை அடுத்த நிமிஷம் என்ன வேணால் நடக்கலாம். காலம் வந்து பல விஷயங்களை நடத்தி கொண்டே இருக்கும். அப்போ விஜய் அவர்கள் அவரை வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுலேருந்து 1000 தொந்தரவு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவர் வந்து 30ஆம் தேதி வந்து இதில் கொடுக்குறாங்க சேலத்தில், அதுக்கு இன்னும் பர்மிஷன் இல்லை. வழிகாட்டு நெறிமுறைகள் ரொம்ப நாள் இழுவைக்கு பிறகு இப்போ தான் வெளியிட்டிருக்கீங்க. பழனிசாமி கூட்டம் போடுறாரு, ஸ்டாலின் நடைபயணம் போடுறாரு, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் விஜய் மட்டும் வெளியில் வர முடியாது. கேட்டால் விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாருங்கிறீங்க, வெளியில் வந்து 1000 பஞ்சாயத்து கிளப்புறீங்க. இது இல்லாமல் கரூர் வழக்கில் 12ஆம் தேதி போய் விஜய் வந்து சிபிஐ ஆஜராகும் போது சிபிஐ கேட்குற கேள்விக்கு நடுங்கி போயிடுவார். இன்னும் போய் விசாரணையே ஆரம்பிக்கிறேன். அது எப்படிங்க ஒருத்தரை போன உடனே நடுங்க வச்சு இவ்வளோ கொள்ளடிச்சு நீங்களே நல்லா இருக்கீங்க அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணுவீங்க? என்ன விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். அரெஸ்ட் பண்ணால் பிஜேபி தமிழ்நாட்டில் நீங்களே கொஞ்சம் நீங்கள் சொல்லும் போதே சிரிப்பு வருது. இவங்க எல்லாம் சொல்கிறத பார்த்தா விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, போச்சு.
அமித்ஷாட்ட போய் மாட்டிக்கிட்டார்ல, அதாவது இங்கே இருக்கக்கூடிய திமுக இருந்து தப்பிச்சு போய் அமித்ஷாட்ட மாட்டிக்கிட்டாராம். நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எஸ்ஐடியோ இல்லை ஒரு நபர் ஆணையமோ இது விஜய்க்கு ஃபேவராக இருக்குமா இல்லை சிபிஐ ஃபேவராக இருக்குமா? நீங்கள் சொல்லலாம் ரெண்டும் பிரச்சனை தாங்க அப்படின்னா எது அதிகமான பிரச்சனை? நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு சிபிஐ வழக்கு போச்சுன்னா இவங்களோட ப்ரொஃபஷனல் ஏஜென்சி தான், அதில் மாற்று கருத்துல இல்லை. இன்னொன்று உச்சநீதிமன்ற நீதியரசர் வேலை மேலே மேற்பார்வை, எல்லாத்தையும் நம்ம சந்தேகமாக பார்க்க முடியாது. அப்போ விஜய் அவர்கள் என்ன யோசிக்கிறாரு, இருக்கட்டும் சிபிஐ இருக்கட்டுமா, உங்களை நாங்கள் நம்பலை. பிஜேபிக்கு என்ன பிரச்சனை, விஜய் தான் நீங்கள் குற்றவாளின்னு சொன்னால் திமுக நல்ல பேர் எடுத்தோம். திமுக நல்ல பேர் எடுக்கிறத பழனிசாமியை பிஜேபி விரும்புவாங்களா? இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே விஜய் மாட்டிக்கிட்டாரு, என்ன அமித்ஷா என்ன பண்ணிடுவார், சிபிஐ வச்சு விஜய் தான் குற்றவாளிம்பாங்களா? சரி சொன்னால் மக்கள் நம்புவாங்களா? ரைட்டு, நீதிமன்றத்தில் நிற்குமா? ஏங்க அவர் ஒரு ப்ரெசென்டருங்க, அவர் வந்து பேசிட்டு போக வந்தவருங்க, அவருக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்? நல்லா யோசனை பாருங்க. இதை ஏதாவது அவர் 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 இன்னும் சில பேர் அல்லி அர்ஜுனா மேலே 8வது எஃப்ஐஆரில் ஒரு பேர் போட்டாங்க. அது மாதிரி விஜயை ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரில் கூட ஒரு பேர் போடலாம், போட்டு தான் பாருங்க. ஏன் அவர் அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்க சொல்லுங்கள்? திருமாலிருந்து எல்லாரும் நக்கீரன் கோபால் நிலைவத்துவான்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்ன போது கூட திமுக ஏன் அமைதியாச்சு? திமுகவுக்கு தெரியும், கையை வச்சா நீங்களே சொல்லுங்கள், விஜய் மேலே கையை வச்சா என்ன ஆகும்? ஒன்று வேணாம், ஜனநாயகன் படத்தை வந்து ரிலீஸ் தேதி அதுக்கே 1008 பஞ்சாயத்து, மெதுவாக குரல்கள் எழ ஆரம்பிச்சிருக்குது, பிஜேபி தான் காரணங்கிற மாதிரி. நீங்கள் இல்லைன்னு மறுத்தாலும் வெகுஜன மக்கள் அப்படி தான் நினைப்பாங்க. விஜய் தரப்பு ஏதாவது சொல்லிச்சா அமைதியாக இருக்காங்க, எதுக்குமே பதில் சொல்கிறது இல்லை. சரி, எப்பயுமே இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ திருப்பரங்குன்ற விஷயம் விஜய் கருத்து சொல்லணும். அதான் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாம், விஜய் நடுவில் போய் கருத்து சொல்லணுமா? இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? இப்போ திமுக திருப்பரங்குன்ற விஷயத்தில் அமைதியாக விட்டுட்டு போயிருந்தால் அந்த பிரச்சனையே இருக்காது, பிஜேபி வளர்ந்துருக்காது. தேவையில்லாமல் பிஜேபி வளர வைக்கிற வேலையை திமுக பண்ணுது. நல்லா தெரியுது ரெண்டு பேரும் கேம் விளையாடுறீங்கன்னு, எதுக்கு விஜய் உள்ளே போகணும்? நல்லா யோசனை பாருங்க. அப்போ விஜய் அவர்கள் இன்னொன்று நிறைய பேர் கட்சியில் சேர்க்கிறார். இப்போ விஜய் கட்சியில் இமேஜ் என்ன, நிறைய பேர் கட்சியில் சேர்ந்துட்டு இருக்காங்க. இது பத்துமா அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எத்தனை பேர் கட்சியில் சேர்ந்தாலும் விஜய் அப்படிங்கிற முகம் மிகப்பெரிய பலம். ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு பேரும் விஜய்கிட்ட போக போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பிஜேபி வேகமாக கை நவுத்துது, அமித்ஷா வராரு டக்குன்னு. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இந்த மேட்டர் இல்லைங்க, ஓபிஎஸ் டிடிவி விஜய்கிட்ட போகிறது கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு சரியோ தப்போ உண்மையை சொல்லணும். விஜயுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்கிறதுக்காக பொய் சொல்லக்கூடாது. ஓபிஎஸ் டிடிவி விஜய் பக்கம் போகாம தடுக்கிறதுல அமித்ஷா ரொம்ப தெளிவாக இருப்பார். அமித்ஷா அதை விரும்ப மாட்டார். அநேகமாக அவங்க அங்கே தான் போவாங்க. ஓபிஎஸ் டிடிவி அங்கே போயிடுறாங்க, ராமதாஸ் ஐயாவும் அங்கே போயிடுறாரு, அன்புமணியும் அங்கே போயிடுறாரு. விஜய் என்னங்க பண்ணுவார்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஐயாவை வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார், எல்லாருமே விசாரிச்சாங்க, உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமின்னு எல்லாரும் விசாரிச்சாங்க. விஜய் போகணும்னு நம்ம எதிர்பார்த்தோம், போயிருக்கணும். ஏன்னா ஒரு மூத்த தலைவர் தமிழ்நாட்டில் அப்படிங்கும்போது போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இங்கே போவானா பாண்டிச்சேரியில் பார்த்துருக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம்னா, விஜய் தரப்பில் வந்து சில சில பல குறைகள் இருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா ஏன் அவங்க இன்னும் வந்து ஐயாவை பார்க்கல, அது என்ன இடைஞ்சல் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா இப்போ வந்து ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு பேரும் இங்கே வராங்கன்னு தெரிஞ்சவொடனே அமித்ஷா ஆடுறாரு, ஐயோ அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு. அதே போல் சும்மா ஃபோனில் நலம் விசாரித்தா கூட போதும், ஐயாவை விசாரித்தோன்னு ஒரு பதிவு வந்திருந்தா திமுக யோசிக்கும், பிஜேபி யோசிக்கும், ஐயோ ஐயா அங்கே போகிறாராப்பா, இல்லை வேற ஏதோ கணக்கு ஓடிட்டு இருக்கான்னு தெரியல. இனிமேல் அதாவது என்னன்னா, விஜயோவுக்கு மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி அவர் வந்து எதுவுமே மூவ் பண்ணாமல் இருந்தாலும் அமைதியாக இருந்தாலும் அவரை பற்றி பேசுகிறார்கள், அது அவருக்கு பலம். இங்கே வந்து 1000 மூளைகள் இருந்தாலும் அந்த ஒரு முகத்துக்கு ஈடாக முடியவில்லை. அடுத்தடுத்து என்ன பண்ண போறாரு? அடுத்து இப்படியே விட்டுருவாரா? ஏற்கனவே விஜய் அவர்கள் ஒவ்வொரு இப்போ ஜனநாயகன் படம் வந்தோடனே கொஞ்சம் மார்க்கெட் ஏறுங்கிறாங்க, ஓரளவுக்கு உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ படத்தை பார்த்து தான் இந்த அளவுக்கு அவருக்கு வந்து செல்வாக்கு வந்துருக்குது. அந்த படம் வந்தோடனே செல்வாக்கு ஏறும்னு அவங்க நினைக்கிறாங்க. படம் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். ஆனாலும் அந்த படம் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். இப்போ பாருங்கள், விஜய் அமைதியாக இருந்தாலும் அந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோமா இல்லையா? எத்தனை நாள் பேசுகிறோம்? ஜனநாயகன் படம் ட்ரெய்லர் எப்படி போச்சு, பராசக்தி எப்படி போச்சு, அதில் பேசுகிற வசனங்கள் என்ன, அதில் வந்து சொல்கிறக்கூடிய வசனங்கள் மக்களுடைய எவ்வளோ கவனத்தை ஈர்த்தது, அதுக்கப்புறம் எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆகுது, இப்போ இன்னும் வந்து சென்சாரில் கொடுக்காம இருக்காங்க. அப்போ ஜனநாயகன் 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 ஒரு படம் இந்த அளவுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்குது சமீபத்தில், இதுதான் நினைக்கிறோம். அப்போ இதெல்லாம் விஜய்க்கு கூடுதல் பலம் இல்லை. இப்போ டிவிக்கே அப்படிங்கிறது செயல்படாத ஒரு கட்சி, ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக இருந்தாலும் தினந்தோறும் ஏதோ ஒரு செய்தியில் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, இதுவே விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றி தானே சார். இப்போ இவ்வளோ பேர் வராங்க, முன்னால் ஜேசிடி பேர் வந்து நிறைய பேர் வராங்களா இல்லையா? நிறைய பேர் வராங்களா இல்லையா? அவங்களாம் எந்த நம்பிக்கையில் வராங்க? இந்த கட்சிக்கு போனால் இந்த கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வரும். உசிலம்பட்டி தொகுதி, அதாவது முன்னாள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வராங்க, இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வராங்க. இதெல்லாம் வந்து புதுசாக ஆரம்பித்த கட்சி அப்படிங்கிறதுக்கு அது வந்து அன்யூஷுவல். அப்போ விஜய் அப்படிங்கிற ஒருவர் ஒரு ஆட்டத்தை வந்து பெருசாக ஆட போகிறாரு. அடுத்தடுத்து அவருடைய பிரச்சார கூட்டங்களில் மக்கள் அதிகமாக கூடுவார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து எல்லா கட்சிக்கும் காசு கொடுத்து கூட்டம் கூட்டணும். இங்கே அப்படி இல்லை. இதுவரை நடந்த தேர்தல் வேறு, இதுவரை அந்த தேர்தலாம் கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு ஆள்லாம் காசு கொடுத்து ஊரெல்லாம் கூட்டு வருவாங்க, உங்களுக்கு தெரியும். 100 நாள் வேலை திட்டத்தெல்லாம் இருக்கிறவங்களாம் கூட்டு வருவாங்க. இந்த தேர்தல் அப்படி இல்லை. விஜய் வந்து இன்னைக்கு கூட்டத்தை போடுறாரு, இந்த ஏரியாலாம் சரியான கூட்டம் குவியும். ஒவ்வொரு ஏரியாலையும் கூட்டத்தை கூடுறதை பார்த்து அது ஒரு பெரிய சைக்காலஜியாக மக்களை யோசிக்கும். என்னங்க அது விஜய்க்கு சரியான கூட்டம் இல்லைங்க, திமுக வரும்போதெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டாங்க சார், அவங்க வரும்போது பிஜேபி வரும்போது காசு கொடுத்து கூப்பிட்டாங்க சார். ஒன்று வேணால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா புதுக்கோட்டை வராரு, அமித்ஷாஜி வந்து விட்டார், எல்லாரும் உள்ளே வாங்கள் உள்ளே வாங்கள் உள்ளே வாங்கல்னு கருப்பு முருகானந்தம் சத்தம் போட்டே இருக்கார். மக்கள் வரவே மாட்றாங்க. ஏன்னா ஒரு ஈர்ப்பு என்ன இருந்தாலும் வந்து தானாக வர கூட்டத்துக்கும் காசு கொடுத்து வர கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தானாக வர கூட்டம் வந்து கை தட்டாது, அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கும். விஜய்ட்டு வர கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க ஆளுங்க, ஐயா வேணாயா டிரான்ஸ்ஃபார்மர் மேலாம் ஏறாதையான்னு சொல்லியும் கேட்காம ஏறுறாங்க. கரண்டெல்லாம் ஆஃப் பண்ண வைக்க வேண்டிய சுச்சுவேஷன். இந்த கூட்டம் அப்படிங்கிறது கண்மூடித்தனமான கூட்டம், இது எதையும் செய்யும் கூட்டம். அப்போ இவர்கள் ஒரு இன்னொன்று வேட்பாளர் நிறுத்துறது அப்படிங்கும் போது அந்த வேட்பாளரை ஈஸியாக இன்றைக்கெல்லாம் சமூக ஊடகங்கள் நிறையா வந்துருச்சு, ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னொன்று குறிப்பாக பெண்கள்கிட்ட நிறைய ஆதரவு இருக்குது. பெண்கள் ஆதரவு இருந்தாலே அவர் ஓரளவுக்கு அந்த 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 கோட்டை தாண்டிட்டாருன்னு அர்த்தம்.
இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 வயசு, குறிப்பாக இந்த 30 to 40, 40 to 50 இவங்க தான் அதிகமான வாக்காளர்கள் இருக்காங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். இவங்க எந்த பக்கம் செய்ய போகிறாங்கிறது தான் முக்கியம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த 18 வயசுலேருந்து 25, 18லேருந்து 30 வயசு விஜய்க்கு பெரும்பாலும் அந்த வாக்குகள் போயிடும், பெண்கள் வாக்கும் போகுது. இதில் சிறுபான்மை வாக்குகளும் பாதி எடுக்க போகிறார். காங்கிரஸ் வந்தாலும் சரி, காங்கிரஸ் வந்தால் பெரிய அளவுக்கு கெயின், காங்கிரஸ் வரலைன்னா ஓரளவுக்கு சேதாரம் கொடுப்பார். அந்த சேதாரம் திமுகவை பாதிக்கும். விடுதலை சிறுத்தைகளிலிருந்து முக்காவாசி ஓட்டை எடுக்கிறார் பட்டியலின மக்கள். அப்போ அந்த ஓட்டு திருமாவை பாதிக்கும். ஐயாட்டிருந்தும் சின்ன ஐயாட்டிருந்தும் பல ஓட்டு எடுக்கிறார் வன்னி இளைஞர்கள், அங்கேயும் போகுது. முக்குலத்தோர் இந்த சமூகம் அந்த சமூகம் இல்லை, எல்லா சென்டர்லையும் அடிச்சிட்டு இருக்கார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த ஸ்ரீராம் கருத்து கணிப்பில் சென்னையில் மட்டும் நேரடி போட்டி விஜய்க்கும் திமுக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வேறுபடுது. கிராமங்களில் விஜய் அவ்வளோவா பெருசாக இல்லை, நகரத்தில் விஜயோடைய செல்வாக்கு அதிகமாகுதுங்கிறது அவருடைய கருத்து கணிப்பு. ஆனால் ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் புதுசாக ஒரு கட்சி வரும்போது நேரடி போட்டி டிவிகே டிஎம்கே போட்டி பல தொகுதிகள் அப்படிங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதே விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது அவர் மூணாவதாக தான் இருந்தார். ஃபஸ்ட்டு ஜெயலலிதா கலைஞர் தான். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. இப்போவே அதாவது இன்னும் கூட்டணிலாம் முடிவாகல, விஜய் இன்னும் இறங்கலை, அவர் சொல்கிற மாதிரி நம்ம ட்ரெய்லர் தான் இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல. இதெல்லாம் இருக்கும்போது அதையும் தாண்டி அவர் பேச ஆரம்பித்தாருன்னா, நான் வரேன், வந்து இவங்களெல்லாம் சிறையில் அடைக்க போகிறேன், எல்லாம் கொள்ளடிச்சிருக்காங்க, இந்த கட்சி அந்த கட்சி இல்லைங்க, எல்லா கட்சிக்காரங்களும் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நான் ஜெயிலில் போட போகிறேன், நீங்கள் தமிழ்நாட்டு வந்து தலை நிமிர வைக்க போகிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், இந்த படம் வந்து எத்தனை கோடி ரூபா செலவெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், என்னை இத்தனை பேர் டார்கெட் பண்ணுறாங்க, இதை மீறி உங்கள் வீட்டு பையனாக வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு விஜய் கேட்டால் அது எடுபடும் அவங்க தரப்பு நினைக்குது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் இன்னும் வேகமாக இருக்கும், நம்மளும் உறுதியாக நம்புகிறோம். இதோட வீட்டில் அவர் உட்காந்துருக்க போறாரு, எல்லா மாவட்டத்துக்கும் போக தான் போறாரு, பல விஷயங்களை பேச போறாரு. என்ன அவர் கொள்கை பேசினாலும் சரி, எது பேசினாலும் சரி, அவர் இந்த முகத்துக்கு ஒரு பெரிய கவர்ச்சி இருக்குது. திரும்பவும் தொடர்ந்து சொல்கிறேன், அவர் கொள்கை கிள்கை திமுக எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்பு எல்லாம் இருந்தாலும் அவர் அப்படிங்கிறவர் நல்லது பண்ணுவார்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறார். அந்த நம்பிக்கையை இவங்க வந்து குலைக்கும் வரை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அந்த நம்பிக்கையை குலைக்க முடியவில்லை. இவங்க என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அவர் பயந்தாங்கூடி என்னென்னமோ சொன்னாங்க. வெகுஜன மக்கள் அவரை நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக விஜயை காப்பாற்றும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். தொடர்ந்து உங்கள் ஏரியாவில் என்ன நிலவரங்கிறத சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு.